القرآن نور وبيان، القرآن هدي الإيمان، القرآن مسك الختام.
أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يعتذرون إليكم إذا رجعتم إليهم قل لا تعتذروا لن نؤمن لكم قد نبأنا الله من أخباركم. صدق الله العظيم. இன்றைய பகுதியில் ஜுசு 11 குறித்து பார்க்கவிருக்கிறோம். இந்த ஜுசுவில் சூரே தௌபாவினுடைய கடைசி பகுதியும் இதனை தொடர்ந்து சூரே யூனுஸை குறித்தும் நாம் பார்க்கவிருக்கிறோம். இதில் நேற்று பேசிய சூரே தௌபாவினுடைய தொடர்ச்சியாக தபூக் யுத்தத்தில் பங்கேற்காதவர்களை குறித்தும், அதற்கு பங்கேற்காமல் இருந்தவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் மதீனாவிற்கு வந்த பிறகு அவர்களிடம் சாக்கு போக்குகள் சொல்றதை குறித்து அல்லாஹ் இங்கே பேச ஆரம்பிக்கிறான். நீங்கள் எந்த விதமான சாக்குகளும் சொல்ல வேண்டாம். முனாஃபிக்கின்கள் எந்த விதமான சாக்குகள் சொல்வதனால் எதுவும் ஆகப் போவதில்லை. உங்களுடைய உண்மைத்தன்மைகளை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் அறிந்திருக்கிறார்கள் என அவர்களுக்கு தெரிவித்து விடுங்கள். அல்லாஹ் அவர்களை குறித்து பேசுகிறான். அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுற்றி இருக்கக்கூடிய நாட்டுப்புறத்து அரபுகளை குறித்து, அவர்களில் நிறைய முனாஃபிக்கின்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய அடையாளமே என்னென்னா, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காகவும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்காகவும் அல்லாஹ்விற்காகவும் செலவு செய்வதை மிகுந்த பாரமாக கருதுகிறார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு செலவு செய்வதை அவர்கள் வெறுப்பவர்களாக இருக்கிறார்கள் என அவர்களை குறித்த கருத்தும், அதே நாட்டுப்புற அரபிகர்கள் சிலர் இருக்கிறார்கள், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் ஈமான் கொண்டவர்களாகும். அவர்கள் செலவு செய்கிறார்கள். அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய தூதருடைய நெருக்கத்தை பெறுவதற்காக செலவு செய்யக்கூடிய ஒரு கூட்டத்தாரும் இருக்கிறார்கள் என அவர்களை அல்லாஹ் பாராட்டி பேசுகிறான். மிக முக்கியமான இந்த இஸ்லாத்திற்கு மிக நெருக்கடியான இந்த காலகட்டத்தில் முன்னின்று உதவி செய்த சாபிகுனல் அவ்வலூன், முன்னின்றவர்கள், அது முஹாஜிரீன்களாக இருந்தாலும் சரி, அன்சாரிகளாக இருந்தாலும் சரி, மதினாவில் இருந்தவர்களும் சரி, மக்காவில் இருந்தவர்களும் சரி, யாரெல்லாம் முன்னின்று உதவினார்களோ, இத்தபையுன இஹ்சான், அவர்களால் முடிந்த எல்லா உதவிகளையும் இந்த மார்க்கத்திற்கு செய்தார்களோ அவர்களை குறித்து அல்லாஹ் இங்கே பாராட்டி பேசுகிறான். ரஸியல்லாஹு அன்ஹு வரதுவன், அல்லாஹ் அவர்களை கொண்டு புரிந்து கொண்டான், இவர்களும் அல்லாஹ்வை கொண்டு புரிந்து கொண்டார்கள் என அவர்களுக்கான சொர்க்கம் காத்திருக்கிறது, அவர்களுக்கு மகத்தான வெற்றியும் காத்திருக்கிறது என அவர்களுக்கு நன்மாராயம் சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து நிறைய முனாஃபிக்கின்களுடைய அடையாளங்களை குறித்தும், அவர்கள் போருக்கு பங்கேற்காமல் இருந்ததை சாணக்கியத்தனமாகவும் மிக ரொம்ப நேர்த்தியான நடவடிக்கையாகவும் நினச்சிக்கிறாங்க. ஆனால் அவர்களே கை சேதமுடையவர்கள் என அல்லாஹ் அவர்களை நோக்கி பேசுகிறான். மிக குறிப்பாக முனாஃபிக்கின்களால் ஏற்பட்ட மற்றொரு பிரச்சனை குறித்தும் இங்கே பேசுகிறான். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு எதிராக மதினாவில் இவர்கள் தனியாக ஒரு மஸ்ஜிதை கட்டியதை, அந்த மஸ்ஜிதிற்கு திறப்பு விழாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்ததையும் நீங்கள் அதில் கலந்து கொள்ள வேண்டாம் என தடை உத்தரவும், அந்த மஸ்ஜித் ஜிராரம் குஃப்ரம் தஃப்ரீகம் பைனல் மூமினின், எதற்காக கட்டப்பட்டது? குஃப்ரை வளர்ப்பதற்காகவும் மூமின்களுக்கு மத்தியிலே பிணக்குகளை ஏற்படுத்துவதற்காகவும் அந்த மஸ்ஜித் கட்டப்பட்டிருப்பமையால் நீங்கள் அது மஸ்ஜிதாகவே இஸ்லாத்தில் எனது பார்க்கப்பட முடியாது.
அவை தகர்த்தெறியப்பட வேண்டும் என்ற உத்தரவும், மஸ்ஜித் எதற்காக கட்டப்பட வேண்டும், அவை எதன் பேரில் இருக்க வேண்டும் என்ற வரையறை இங்கே சொல்லப்படுகிறது. அஃபமன் அசஸ புன்யானஹு அலா தக்வா மினல்லாஹி வ ரிதுவான ஹைர். யார் தக்வாவிற்காக மஸ்ஜித் கட்டுகிறார்களோ, அல்லாஹ்வுடைய திருப்திக்காக கட்டுகிறார்களோ, அதுவே மிக சிறந்ததாக இருக்கும் என்ற அந்த செய்தியும், இதன் ஊடாக இந்த போர்களின் மூலமாக அல்லாஹ் மூமின்களிடம் எதனை எதிர்பார்க்கிறான்? மிக பிரபலமான அந்த ஆயத் இங்கே சொல்கிறது, இன்னல்லா இஸ்தரா மினல் மூமினீன அன்ஃபுஸஹும் அம்வாலஹும். அல்லாஹ் நிச்சயமாக மூமின்களிடமிருந்து விலைக்கு வாங்கி கொண்டான் அவருடைய உயிர்களையும் அவர்களுடைய செல்வங்களையும், பி அன்னலஹுமுல் ஜன்னா, சொர்க்கத்துக்கு பகரமாக விலைக்கு வாங்கப்பட்டது, விலை பேசி கொடுக்கப்பட்டு விட்டது. அப்படி விலை பேசி கொடுக்கப்பட்டவர்களுக்கு தான் சொர்க்கம் காத்திருக்கிறது என்ற செய்தியும், மிக குறிப்பாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு 7 பண்புகளை குறித்தும், தாயிபுன அவர்கள் தொடர்ந்து தௌபா செய்பவர்களாக இருந்தார்கள், ஆபிதுன அவர்கள் அப்துகளாக அல்லாஹ்விற்கு அடிபணிபவர்களாக இருந்தார்கள், ஹாமிதுன அல்லாஹ்வை புகழ்பவர்களாக இருந்தார்கள், சாஹியூன அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவதற்கு முயலக்கூடியவர்களாக இருந்தார்கள், ருக்குவுன சாஜிதுன ருக்கு செய்பவர்களாக சுஜூத் செய்பவர்களாக, யாமுருமுல் மஅரூஃப் அவர்கள் நன்மையான காரியங்களின் பக்கம் மக்களை ஏவுபவர்களாக, வன்ஹா அனில் முன்கர் அவர்கள் பாவங்களிலிருந்து மக்களை தடுப்பவர்களாக இருந்தார்கள். அவர்கள் அல்லாஹ் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா வரையறைகளையும் ஹாஃபிசுன் ஹுதூதுல்லா எல்லா வரையறைகளையும் அவர்கள் பின்பற்றுபவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கே சொர்க்கம் காத்திருக்கிறது என்ற செய்தியும் இங்கே மிக முத்தாய்ப்பாய் இந்த சூரா அடுத்த தௌபாவை குறித்து பேசுகிறான். மிக பிரபலமான செய்தி, 3 சஹாபாக்கள் அவர்களும் இந்த போரில் பங்கேற்க வேண்டும் என விரும்பினார்கள். காபின் மாலிக், ஹிலால் பின் உமையா, முராரா பின் ருபை என்ற 3 சஹாபி, இவர்கள் பத்ரு சஹாபாக்கள். இவர்களும் போரில், அது எந்த சீசனில் இந்த போர் நடக்குதுன்னா கனிகள் எல்லாம் தொங்கு அறுவடை காலம். இத்தனை நாள் உழைப்பும் இந்த அறுவடை செஞ்சாதான் சாப்பிட முடியும். அறுவடையை முடிச்சுட்டு போயிடலாம், வேகமாக போனால் இந்த போரில் என்னது கலந்துக்கலாம், கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல கடைசியாக போய் ஜாயின் பண்ணிக்கலான்னு அவர்கள் ப்ரோகாஸ்டினேட் பண்ணாங்க. அவர்கள் போவதை தாமதித்தார்கள், தாமதித்தார்கள். கடைசி வரை என்னன்னா அவர்களால் போகவே முடியவில்லை. இவர்களை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 3 பேர்களை குறித்து அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வஹி வரும் வரை இவர்களுடன் யாரும் பேச வேண்டாம் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட, இவர்கள் தங்களுடைய வாழ்க்கை அவர்கள் அல்லாஹ் பதிவு செய்கிறான், அவர்களுக்கு இந்த உலகமே எனது சுருங்கி விட்டதாக. அவருடைய உறவுகளிலிருந்து, மார்க்கெட்டிலிருந்து, மனைவிகளிலிருந்து யாரும் அவர்களுடன் பேசவில்லை. அவர்கள் திரும்ப திரும்ப தௌபா கேட்டு அல்லாஹ்விடம் மீண்டார்கள். பிறகு அல்லாஹ் அவர்களுடைய தௌபாவை அங்கீகரித்ததாக இந்த பகுதி பேசுகிற சும்மா தாப அலைஹிம் லியத்தூபு, அவருடைய தௌபாவை அல்லாஹ் அங்கீகரித்து கொண்டான் என்ற இந்த செய்தியும், இறுதியாக மா கேனல் மூமினின இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை குறித்த ஒரு செய்தி சொல்வதற்கு முன்னால், யுஃப்தனூன ஃபி குல்லி ஆமின் மர்ரத்தைனி ஓ மர்ரத்தைன், ஒவ்வொரு ஆண்டும் ஓர் முறையோ இருமுறையோ அல்லாஹ் உங்களை சோதிக்கவில்லையா? எதற்காக சோதனை செய்கிறான்? நீங்கள் அல்லாஹ்வின் புறம் திரும்பி வருவதற்காக, தௌபா கேட்க வேண்டும் என்பதற்காக தான் உங்களுக்கு எனது சோதனைகள் வருகிறது. அந்த வகையிலே தான் இந்த போரும் வந்திருக்கிறது என இறுதியாக தூதரை குறித்த ஒரு நல்ல செய்தியை சொல்லி அல்லாஹ் முடிக்கிறான். இந்த தூதர் இப்படிப்பட்ட தூதராக இருக்கிறார். அசீசுன், அவர் உங்கள் மீது மிக இரக்கமுடையவராக இருக்கிறார்.
ஹரீசுன் அலைக்கும், மிகுந்த ஹிரிசு உடையவராக இருக்கிறார். என்ன ஹிரிசு? எல்லோரையும் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்ல விட வேண்டும், எல்லோரும் இந்த மார்க்கத்தை பின்பற்றுபவர்களாக ஆகிவிட வேண்டும். மூமினின ரவுஃபுர் ரஹீம், ரவுஃபாக ரஹீமாக இருக்கிறார். இவருடைய அழைப்பை யார் மறுக்கிறார்களோ இந்த மறுப்பவர்களுக்குத்தான் அது என்னது கேடை தவிர இவருக்கு ஹஸ்பி அல்லாஹ் போதுமானவனாக ஹஸ்பி அல்லாஹ் இருக்கிறான் என்ற அந்த செய்தியோடு சூரை தௌபா நிறைவு பெறுகிறது. இதன் தொடர்ச்சியாக யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் சூரா இப்படி தொடங்குகிறது. யூனுஸ் செய்தியில் சுமார் ஒரு 5 தலைப்புகளின் கீழ் அல்லாஹ் பேசுகிறான். முதல் செய்தி, நீங்கள் மக்களிடம் ஜிஹாத் செய்வதாக இருந்தால் எதனை வைத்து ஜிஹாத் செய்ய வேண்டும்? அல்லாஹ் இறக்கி அருளிந்த இந்த குரானை வைத்து நீங்கள் மக்களிடம் ஜிஹாத் செய்வோம். அன்சிரின் நாசே, நீங்கள் மக்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள். எதனை வைத்து? அல்லாஹ் இறக்கி இந்த குரானை வைத்து நீங்கள் மக்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள். எதனை குறித்து மக்களுக்கு நீங்கள் அழைப்பு கொடுக்க வேண்டும்? இலைஹி மர்ஜிவுக்கும், நீங்கள் இறந்த பிறகு அவனிடமே நீங்கள் கொண்டு செல்லப்படுவீர்கள் என அந்த செய்தியை முன்வையுங்கள். அதற்கு ஆதாரமாக குரானை முன்வைத்து நீங்கள் மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்யுங்கள் என ஆரம்பிக்கக்கூடிய இந்த செய்தி. இதனைத் தொடர்ந்து இந்த குரான் செய்தியும் இந்த தூதருடைய செய்தியை நீங்கள் ஒத்துக்கொள்ளணும்னா இந்த பிரபஞ்சம் எப்படி இருக்கிறது, மாறி மாறி வரக்கூடிய இந்த பகல் இரவு எப்படி இருக்கிறது, அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் எப்படி இருக்கிறது, இந்த சூரியன் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது, இந்த நட்சத்திரங்கள் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது, நிலா எப்படி பொருத்தப்பட்டிருக்கிறது, இதனுடைய சுற்றுச்சூழல்கள் என்ன, இவை வலம் வரக்கூடிய அந்த ஸ்பீடு என்ன, அந்த ஆர்பிட் என்ன, இவைகளையெல்லாம் யார் தீர்மானித்தார், இவர்களெல்லாம் யார் வைத்தானோ அவன்தான் உங்களுக்கு இந்த செய்தியும் கொடுத்திருக்கிறான். அந்த செய்தியை மக்களுக்கு சொல்லிவிடுங்கள் என குரானை வைத்து மக்களுக்கு நீங்கள் எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்ற தலைப்போடு இந்த பகுதி ஆரம்பமாகிறது. இரண்டாவது பகுதியில் சைக்கலாஜிக்கல் சில ஆஸ்பெக்டை குறித்து எல்லாம் இங்கே பேசுகிறான். மனிதனுக்கு ஏதேனும் நன்மையான காரியங்கள் ஏற்பட்டு விட்டால் அவன் அதில் பெருமை கொள்பவனாக இருக்கிறான். அதற்கு தானே காரணகர்த்தாவாக இருப்பதாக அவன் எண்ணிக்கொள்கிறான். அதே நேரத்தில் அவனுக்கு ஏதேனும் ஜுர்ரன், அவனுக்கு ஏதேனும் தீங்கு ஏற்பட்டு விட்டால் அவன் எல்லா நிலைகளிலும் அல்லாவை அழைப்பவனாக, நின்றவராக, உட்கார்ந்தவராக, இந்த ப்ராப்ளம்லேருந்து என்னை எப்படியாச்சும் காப்பாத்துறியா அல்லாஹ் என திருப்பி திருப்பி அல்லாவை அழைப்பவனாக இருக்கிறான். ஒருவேளை அல்லாஹ் அவனுக்கு அந்த ஷிஃபா செய்து விட்டால், அந்த பிரச்சனைகளிலிருந்து அவனை பாதுகாப்பு செய்து விட்டால் அவனுடைய சைக்காலஜியே மாறி போயிடுது. அப்படி அழைக்காதவன் போல அவன் நடந்து கொள்கிறான். அப்படி ஒரு தேவை அவனுக்கு வராதது போலவும், அந்த தேவையை இறைவன் நீக்காதது போலவும் அவன் நடந்து கொள்கிறான் என இந்த சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டை குறித்து இந்த பகுதி பேசுகிறது. லிக்கானா, இங்கே வேறொரு செய்தி, இங்கே ஒரு சேலஞ்சும் வைக்கப்படுது. லிக்கான ஆத்தி நம்பி குரானி கைரி ஹாதா பத்தில்ஹு. இங்கே குறைஷிகள் வைத்த அந்த செய்தி, இந்த குரானை ஏற்றுக்கொள்ள முடியாது, இதற்கு பதிலாக சில சாராம்சங்களை, சில ஷரத்துகளை நீங்கள் மாற்றி எங்களுக்கு தாருங்கள், இதற்கு பதிலாக வேறு குரானை தாருங்கள், இல்லாட்டி இதில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி தாருங்கள் என அவர்கள் அழைத்ததை எல்லாம் மறுத்து சொல்கிறான். இதனை தானாக தூதராக இதில் எந்த விதமான மாற்றமும் செய்ய இயலாது. தூதருடைய பணி என்ன? வந்த செய்தியை மக்களுக்கு எடுத்துரைப்பது தான் என்னுடைய பணியை தவிர அதனை தவிர வேறு எதுவும் எனக்கு என்னது எந்த பணியும் கொடுக்கப்படவில்லை என்ற அந்த செய்தியும். மூன்றாவது செய்தியாக இங்கே இந்த மிக பிரபலமான அந்த செய்தி, கப்பல்களில் நீங்கள் இருட்டு கடலில் நீங்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது பெரும் அலை வந்து உங்களை மோதிக்கொண்டால் எப்படி அந்த ஒரே இறைவனை நீங்கள் அழைப்பீர்களோ. இந்த மிசாஜை ரெண்டு விதமாக எடுத்துக்கிறாங்க. கடலில் கப்பலில் போபவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த சூழலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கைங்கிற கப்பலில் போகும்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு, சூறாவளி போல பிரச்சனைகள் வரும் பொழுது யாரை நீங்கள் அழைக்கிறீர்கள்? எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரே ஒரு இறைவன் அழைக்கிறீர்களே, அந்த இறைவனின் பக்கம் நீங்கள் திரும்பி வர வேண்டாமா என்ற அந்த செய்தி இங்கே வைக்கப்படுகிறது. மூன்றாவது செய்தி, இங்கே பயாலஜிக்கல் ஆஸ்பெக்டை குறித்து எல்லாம் பேசுகிறான், நஃப்சியை குறித்து பேசுகிறான். அன்ஃபுசினா, நீங்கள் எப்படி படைக்கப்பட்டிருக்கீங்க, மனிதன் எப்படி படைக்கப்பட்டிருக்கான், நீங்கள் எங்கேருந்து இப்போ கிளம்பி வந்தீங்க, உங்களுடைய படைப்பின் ஆரம்பம் எப்படி இருந்தது, நீங்கள் வெறும் இந்திரிய துளியாக இருந்தீர்களே, அதிலிருந்து இவ்வளவு பெரிய மனிதனாக உருவெற்ற இந்த மாற்றங்களில் யாருடைய உதவியும் இல்லாமல் இவைகள் நடக்கப்படவில்லையா? யாருடைய உதவியும் இல்லாமல் உங்களை உலகத்திற்கு அனுப்பி வைத்த அல்லாஹ் உங்கள் நாளை மறுமை நாளில் எழுப்பவும் சக்திப்படுகிறான், அவன் உங்களை விசாரிக்கவும் போகிறான் என்பது உங்களுக்கு தெரிய வேண்டாமா? அவன் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய பல்வேறு ஆற்றல்களை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டாமா? இங்கே எல்லாம் இங்கே கேட்கிறான். மிக குறிப்பாக அவனுக்கு சம வலாபிசார, அவனுக்கு காதை கொடுத்திருக்கிறோம், அவனுக்கு பார்வையை கொடுத்து, அந்த பார்வை எப்படி நடக்கிறது, அந்த கண் எப்படி இருக்கிறது, கண்ணுக்கு முன்னாடி அந்த லென்ஸ், கருப்பு கலர் லென்ஸ் எப்படி இருக்குது, அது எந்த ஃப்ளூயிடில் இருக்குது, அதில் ஒரு சீனரி பட்டுச்சுன்னா எவ்வளோ மெகா பிக்சலுக்கு அது என்னது ஜூம் இன் பண்ணி காட்டுது, அது அதனை ரெட்டினால ரிஃப்ளெக்ட் ஆகுது, அங்கே ஒரு லிக்விட் இருக்குது, அதில் ஆப்போசிட்டான இமேஜ் வருது, மறுபடியும் ரிஃப்ளெக்ஷன் நடக்குது, அப்புறம் ஆக்டிவான இமேஜ் வருது, அவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. இதில் தண்ணி உள்ளே இருக்குது. இந்த லிக்விடில் ட்ரை ஐஸ் ஆகிறவங்களுக்கு நீங்கள் போய் கேட்டு பார்க்கலாம், ட்ரை ஐஸ் தண்ணீரே இங்கே சுரக்கலைன்னா அவர்களுக்கு ஒரு இரிட்டேஷன் தந்துடும். இங்கே ஒரு ஃப்ரிக்ஷன் இருக்குது, அந்த ஃப்ரிக்ஷன் போகிறதுக்காக எல்லாம் என்னது அந்த தண்ணீரை வைத்திருக்கிறான், இங்கே புருவங்களை வைத்திருக்கிறான், இந்த டஸ்ட்டு அது உள்ளே போகாத மாதிரின்னு உங்களுக்கு இத்தனை செட்டப்புகளை செய்தானே, இதெல்லாம் சும்மா நடந்துருச்சா? எந்த ஏற்பாடுகளும் இல்லாமல், எந்த திட்டங்களும் இல்லாமல் இவைகளெல்லாம் உங்களுக்கு தரப்பட்டு விட்டனவா? அந்த பகுதியை இங்கே எல்லாம் முன்வைக்கிறான். நான்காவது செய்தியாக, மா கேன ஹாதல் குர்ஆன், இந்த குர்ஆன் இருக்கவில்லை, இஃப்தரா மின் தூணில்லாஹி, அல்லாவை தவிர வேறு யாரிடமிருந்தும் இந்த குர்ஆன் வரவில்லை. இது எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இது தஸ்தீக்கன், இது உண்மைப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. எந்த செய்திகள்லாம் உங்களுக்கு முன்னால் வந்திருக்கிறதோ அந்த செய்திகளை உண்மைப்படுத்தக்கூடியதாகும். தஃப்சீல் அல் கிதாப், மிக தஃப்சீலாக மிக விரிவாக இந்த குர்ஆன் எல்லாவற்றையும் குறித்து பேசுகிறது. அதோடு சேர்த்து இந்த குர்ஆன் இப்படி ஒரு சேலஞ்சு வைக்கிறது. குல் ஃபாத்து பி சூரத்தி மிஸ்லிஹி, இந்த குர்ஆனில் இருப்பது போல் ஒரு சூறாவையாவது உங்களால் கொண்டு வர முடியுமா? யார் வேண்டுமானாலும் ஒன்று சேர்ந்து கொள்ளுங்கள், இது போல ஒரு செய்தியை உங்களால் கொண்டு வர முடியுமா என்ற அந்த சேலஞ்சை முன்வைத்து குர்ஆன் தன்னகத்தே என்னது வித்தியாசமாக நிற்கிறது என்ற செய்திகளை எல்லாம் இதனை குறித்து பார்க்கிறோம். ஐந்தாவதாக அல்லாஹ் இந்த உலகத்தின் பிரம்மாண்டத்தை குறித்தும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு காட்சிகள், இவைகளெல்லாம் உங்களுக்கு எதனை ஞாபகப்படுத்த வேண்டும், நாளை மறுமை நாள் வரவிருக்கிறது என்பதை ஞாபகப்படுத்த வேண்டும். அந்த செய்தியோடு சில நபிமார்களுடைய வாழ்க்கையினுடைய ரத்தின சுருக்கங்களை குறித்தும் பெரிய பெரிய நாட்களை குறித்தும் எல்லாம் பேசுகிறான். முதலாவதாக நூஹ் அலைஹிஸ்ஸலாமை குறித்தும், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த செய்தியை, யா கௌமி நீங்கள் உங்களுடைய ஷிருக்கை விட்டுவிடுங்கள், இணை வைப்பை விட்டுவிடுங்கள், ஓர் இறைவனை வணங்குங்கள், அதுதான் எனக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்று அவர் சொன்ன அந்த செய்தியை மக்கள் நிராகரித்தார்கள். பிறகு அவரையும் அவருடைய கூட்டத்தாரை மாத்திரம் அல்லாஹ் கப்பலில் காப்பாற்றினான் என்ற அந்த செய்தியும், பிறகு அனைவரும் என்னது மரணிக்கப்பட்டார்கள், அனைவரும் மூழ்கடிக்கப்பட்டார்கள் என்ற செய்தி இங்கே சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஃபிரோனிடம் அனுப்பப்பட்டார்கள். அவர்களும் இதே செய்தியை சொன்னார்கள். அவர்களுக்கு என்னது சூனியக்காரர்கள் மூலம் என்னது பிரச்சனைகள் கொடுக்கப்பட்டன. ஆனால் இறுதியில் என்ன நடந்தது? ஃபகாலு அலல்லாஹி தவக்கல்னா ரப்பனா லா தஜல் ஃபித்னத்தில் கௌமி ஸாலிமீன் என அந்த சூனியக்காரர்கள் ஈமான் கொண்டார்கள் என்ற அந்த செய்தியை குறித்தும் இங்கே அல்லாஹ் பேசுகிறான். இறுதியாக இந்த ஃபிரோனும் இவருடைய கூட்டத்தாரும் தான் என்னது மூழ்கடிக்கப்பட்டார்கள் என்ற அந்த பகுதியை அல்லாஹ் இங்கே நினைவுபடுத்துகிறான். அடுத்ததாக உலகில் எந்த நபிக்கும் அசாப் அனுப்பப்பட்டு அந்த அசாப் திரும்பப்படப்பட்டதில்லை, யாரை தவிர யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை தவிர. எனவே இந்த சூரா அந்த அவருடைய பேரிலேயே இடம்பெற்றிருக்கிறது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கேஸில் என்ன நடந்துச்சு? அவர் அசாப் பார்த்த உடனே ஊரை விட்டு என்னது வெளியேறிவிட்டார். பிறகு அந்த ஊர் மக்கள் என்னது அந்த நபியிடம் தேடி அலைகிறார்கள். இந்த நபி இந்த ஊரில் இல்லை, அல்லாஹ் அந்த அசாபை நிறுத்திவிட்டான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமிற்கு தான் என்னது மீனுடைய வயிற்றில் அவர் போகும்படியாக அங்கே அவர் தங்கும்படியான அந்த ஏற்பாடுகளை எல்லாம் அல்லாஹ் செய்தான் என்ற அந்த செய்தியை குறித்தும் இங்கே பேசுகிறான். இத்தனை செய்திகளை சொல்லிவிட்டு இந்த நபிமார்கள் தத்தமது கவுமுகளுக்கு என்ன செய்தியை சொன்னார்களோ, எந்த இணை வைப்பின் பக்கம் செல்ல வேண்டாம் என்ற அந்த செய்தியை சொன்னார்களோ, இந்த செய்தியை சொல்வதற்காக நாங்கள் உங்களிடம் எந்த விதமான கூலியையோ எந்த சன்மானத்தையும் எதிர்பார்க்கவில்லை என்று சொன்னார்களோ, அதே செய்தியைத்தான் இப்பொழுது இறுதி தூதராக வந்திருக்கக்கூடிய இந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உங்களுக்கு சொல்கிறார்கள் என்ற அந்த செய்தியும் இறுதியாக இந்த சூரா இப்படி முடிகிறது. யா அய்யுஹன்னாஸ், ஓ மனிதர்களே, உங்களுடைய இறைவனிடமிருந்து ஒரு உண்மையான செய்தி வந்திருக்கிறது. யார் ஹிதாயத் பெற வேண்டும் என நினைக்கிறார்களோ அதனுடைய பலனை அந்த நஃப்ஸ் அடைந்து கொள்ளும். யார் வழிகேட்டில் சென்று விடலாம் என நினைக்கிறார்களோ பிறகு வமானா அலைக்கும் வக்கீல், தூதர் மீது எந்த விதமான அவர் உங்களுக்கு மேனேஜராக இருக்க போவதில்லை. உங்களை செய்ய வைக்க வேண்டியது அவருடைய பணி அல்ல, எடுத்து வைப்பது தான் அவருடைய பணி. அவர் அந்த பணியை மிக செவ்வனே செய்திருக்கிறார் என்ற அந்த செய்தியோடு சூரே யூனுஸ் இங்கே நிறைவுபடுகிறது. சூரே ஹூதினுடைய பகுதி தொடங்குகிறது. இன்ஷா அல்லாஹ் அதனை நாளை பகுதியில் சேர்த்து காணவிருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
القرآن هدي الإيمان، القرآن مسك الختام.